Hi friends, welcome to my channel Jannal Akka. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருக்க பொருளை வச்சு ரொம்ப டேஸ்டியாகவும் ஹெல்த்தியாகவும் செய்யக்கூடிய தேங்காய் அல்வா ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இந்த டேஸ்டியான ரெசிபியை ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. அப்போ அதை நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் ஆகும். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு கடாயை எடுத்துக்கோங்க. நல்லா வந்து அடி பிடிக்காத கடாயாக எடுத்துக்கோங்க. அதில் வந்து இந்த டம்ளர் ஏதாவது நீங்கள் எந்த அளவில் செய்ய போகிறீங்களோ அது உங்களோட விருப்பம். நாங்கள் வந்து ஒரு சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் நெய் சேர்த்துருக்கோம். நீங்கள் இதே அளவுகளில் கூட நீங்கள் செய்யலாம். ஒரு டம்ளர் நெய் எந்த டம்ளரில் நம்ம அளவு எடுக்கிறோமோ அதே டம்ளரில் தான் எல்லா இன்க்ரீடியன்ஸுமே சேர்க்கணும். அதே டம்ளர்லேயே நல்லா பொழு பொழுன்னு, ரொம்ப அழுத்தி அழுத்தி இல்லாமல் பொழு பொழுன்னு 2 டம்ளர் வந்து தேங்காய், துருவின தேங்காயை வந்து சேர்த்துக்கிறோம். அதே டம்ளரில் 3 டம்ளர் ஜீனி சேர்த்துக்கிற போகிறோம். இதுக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறதா இருந்தாலும் சேர்த்துக்கிறலாம், அது உங்களுடைய விருப்பம். நாங்கள் வந்து இனிப்புக்கு வந்து ஜீனி சேர்த்துருக்கோம். அதே டம்ளரில் பார்த்தீங்கன்னா 4 டம்ளர் காய்ச்சி ஆற வச்ச பால் அதையும் சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு இன்ன வரைக்கும் நம்ம அடுப்பு ஆன் பண்ணலை. எல்லாத்தையும் நல்லா சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கட்டி எதுவும் இல்லாத மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து அடுப்பு ஆன் பண்ணி அதில் தூக்கி வச்சுருவோம். சட்டியை வச்சுட்டு நல்லா மீடியம் ஹை மாற்றி மாற்றி நீங்கள் என்ன செய்யுங்க, ஒரு கால் மணி நேரம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா நல்லா ஃபஸ்ட்டு வந்து முதல் நுரைச்சி வரும். அந்த மாதிரி ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா அப்படியே லோ ஃப்ளேமில் போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம பால் தேங்காய் எல்லாம் சேர்த்துருக்கனால நல்லா பொங்கி மேலே வரும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் மாற்றிக்கிட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. கொஞ்ச நேரம் நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே மட்டும் இருங்க. ஒரு கால் மணி நேரம் இந்த மாதிரி நல்லா நீங்கள் ஹை ஃப்ளேம்லேயும் மீடியம் ஃப்ளேம்லேயும் சேஞ்ச் பண்ணி சேஞ்ச் பண்ணி நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லாவே அது வந்து இறுகி வரும். அந்த ஸ்டேஜில் 3 ஸ்பூன் வந்து இந்த ஸ்பூனில் 3 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துருக்கோம். 3 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துட்டு ஒரு கால் டம்ளர் தண்ணியில் 3 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வீடியோவில் காட்டுறோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா ஒரே மாதிரி ஒரே இடத்துல போய் தங்கிறதுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. ஒரு அரை மணி நேரம் இதுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னு வைங்களேன், ரொம்ப ஹெல்த்தியாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் எல்லாருக்கும் செஞ்சு கொடுங்க. குழந்தைகளுக்கு கண்டிப்பாக கொடுங்க, ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. ஏன்னா நம்ம வந்து இதில் வேறு எதுவுமே சேர்க்கலை, தேங்காய் நெய் இதுதான் சேர்த்துருக்கோம். நெய் இதெல்லாம் குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது நல்லா ஒரு ஹெல்த்தியான இதுவும் கூட. நல்லா இந்த அளவுக்கு நல்லா பாருங்கள், இப்படி திரண்டு வந்துடும். இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம எடுத்துக்கிறோம். இதோட இன்னும் கொஞ்சம் நீங்கள் இறுக கிண்டிங்கன்னா நல்லா பர்ஃபி மாதிரி கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். நாங்கள் அல்வா மாதிரி இது இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம எடுத்துகிட்டு போகிறோம். இந்த அளவுக்கு சட்டியில் எதுவும் ஒட்டாமல் பாருங்கள், அப்படியே அல்வா மாதிரியே நம்ம உருண்டு வரும். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கொதி அடங்கினதுக்கு அப்புறமா ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நம்ம வந்து பரிமாறலாம்.
இப்போ ஓரளவுக்கு கொதி அடங்கினதுக்கப்புறம் ஒரு பவுலில் வந்து நெய் தடவின பவுலில் வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதில் இருக்க நெய்யே போதும், பவுலில் கூட நெய் தடவை தேவையில்லை. நீங்கள் அப்படியே சேர்த்துட்டு பர்ஃபியாக நீங்கள் செட் பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் நெய் தடவணும். மேலே கார்னிஷ்காக பாதாம் பிஸ்தா அந்த மாதிரி சேர்க்குறோம். அது ஆப்ஷனல் தான், உங்களோட விருப்பம். இஷ்டம் இருந்தால் சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம சர்வ் பண்ணிடுவோம். ரொம்ப டேஸ்டியான இந்த தேங்காய் அல்வா ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு எங்களோட கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. உங்கள் வீட்டில் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட்டை எப்போ எங்களுக்கு கொடுங்க. Thank you for வாட்சிங்.